ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அவங்கக்கிட்ட வந்து இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு சம்மதம் தெரிவிக்கணுங்கிற அவசியம் இல்லை எனக்கு. ஏன்னா எல்லா விஷயத்துலையுமே என்னால் வந்து இதுக்கெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்க முடியாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட நான் பேசி பார்க்குறேன். முடியாத பட்சத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஏம்மா அப்படி சொல்கிற, எதாக இருந்தாலும் முடியும்னு நினைங்க, ஏன் முடியாதுன்னு நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னாச்சு. இல்லை இல்லை, நாங்கள் அதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் வந்து சரியாக தோணும், ஒரு ஒரு விஷயங்கள் சரியாக தோணாது. அதெல்லாம் வந்து நம்ம பார்த்து தானே முடிவெடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து நம்ம யாருக்கிட்டேயும் வந்து பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஒரு ஒருத்தர்கிட்ட பேசுகிறனால என்ன ஆகிட போகுது, பேசி இது பண்ணுறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. உங்களுக்கு இதெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் தெரியும்ப்பா, தெரியாமலாம் கிடையாது. எனக்கு இதுக்கு மேலே உங்கள்கிட்ட பேசி ஒன்றும் யூஸ் இல்லைங்கிறப்போ நம்ம கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் எனக்கு புரிஞ்சிச்சு. சரி ஓகே, நம்ம வந்து எதுவும் வந்து கவலைப்பட தேவையில்ல, உனக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் நான் வந்து சப்போர்ட்டிவாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீ சொல்லிட்டேனாலே போதும், அதுக்கு மேலே என்னால் எதுவும் வந்து சொல்லிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுமா. ஆனால் நான் வந்து இதுக்கு மேலே உங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் மனசார வந்து பேசுகிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து உருவாக்கி வச்சுக்கணுமே தவிர அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதுவும் பேச வேண்டிய அவசியங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் அவசியம் இல்லை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. உங்களுக்கு வந்து நான் அந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக தான் இருக்கிறேன். ஆனால் வந்து நீங்கள் வந்து எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் வந்து பேசுகிற மாதிரி எனக்கு தெரியலை அப்படின்னோடனே, ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறம்மா, நான் வந்து அது மாதிரியெல்லாம் நினைக்கல. எனக்கு வந்து எல்லோரும் வந்து நான் சமமாக தான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் தான் வந்து என்னை வந்து பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயத்துலையா இருக்கட்டும், ஒரு விசேஷத்துக்கு கூப்பிட்றதுலையா இருக்கட்டும், என்னை தனியாக நீங்கள் தான் இது பண்ணுறீங்க. ஏன்னா வசதி இல்லைங்கிறதுக்குனாலயா இல்லை எதனால என்னங்கிறது எனக்கு தெரியலை அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் வந்து எதாக இருந்தாலும் பார்த்து இது பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து நம்ம சொல்லி என்ன பண்ண போகிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்ம சரியாக வந்து இருந்தோம்னா மட்டும்தான் வந்து எல்லா விஷயத்துலையும் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு இதுங்கிறது இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. கரெக்டான விஷயத்தில் கரெக்டான நேரத்தில் நம்ம வந்து ஒரு முடிவு எடுத்துட்டோம்னாலே போதும், அதுக்கு மேலே நம்ம கையில் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, நம்ம கையில் எதுவும் இல்லை அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அதுக்கான ஒரு டைம்ங்கிறது கரெக்டாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எல்லா விஷயத்துலையும் எல்லா இதுலேயும் நம்மளால முடிஞ்ச விஷயத்த நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியது தான். இதுக்கு மேலே உங்களுக்கு உங்கள் இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம், அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. உங்களுக்கு ஏதோ நான் பேசணுங்கிறதெல்லாம் கிடையாது. இதுக்கு மேலே நீங்கள் வந்து எல்லாமே வந்து ப்ராப்பராக ஒரு விஷயத்த வந்து எடுத்துகிட்டு போனீங்கனாலே போதும். அதுக்கு மேலே வந்து நம்ம கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே ஒன்றும் புரியலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு, சரி இதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாமே வந்து கரெக்டான வேல வந்து நம்ம வந்து கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுல தான் நம்ம வந்து ஆர்வமாக இருக்கணுமே தவிர, அதை தவிர எல்லா விஷயத்துலையும் நம்ம வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு நம்ம வந்து இருந்துடக்கூடாது. பார்த்துக்கணும் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை பார்த்துக்கிட்டு முடிவெடுத்துக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு.